யார் அந்த 5 பேர்? ஏன் அவங்க உடலை தீயில எரிக்க கூடாதுன்னு பகவான் மகாவிஷ்ணுவே தடுத்தாரு? கருட புராணத்துல மறைஞ்சிருக்க அந்த ரகசியமான உண்மைகளை இப்ப பார்ப்போம். பறவைகளின் அரசனான கருடன் ஒரு முறை மகாவிஷ்ணு கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்டாரு. சுவாமி, ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறம் அவனோட ஆன்மா நரகத்துக்கு போகாம நிம்மதியா இருக்கணும்னா எரிக்கிறது தான் ஒரே வழியா, இல்ல அதுல ஏதோ ரகசியங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு விஷ்ணு பகவான் சொன்ன பதில் தான் கருட புராணம். அதுல அவர் ஒரு அதிர்ச்சியான உண்மையை போதிக்கிறார். எல்லா உடல்களையும் எரிக்க கூடாது கருடா, அப்படி எரிச்சா அந்த ஆன்மாவுக்கு முக்தி கிடைக்காது, அது ஒரு பெரிய பாவமா முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு 5 சூழ்நிலைகளை பட்டியலிடுறாரு. நம்ம சனாதன தர்மத்துல ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறம் செய்யப்படுற 16 சடங்குகள்ல ரொம்ப முக்கியமானது தகனம் செய்யறது, அதாவது உடலை எரிக்கிறது. ஆனா கருட புராணத்துல எல்லா உடல்களையும் எரிக்க கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சில குறிப்பிட்ட சூழ்நிலையில இறந்தவங்களுக்கு எரிக்கிறதுக்கு பதிலா அடக்கம் செய்யணும், இல்லைன்னா ஆத்துல விடணும் விதிகள் இருக்கு. அது யாருக்கெல்லாம், ஏன் அப்படி சொல்றாங்க, இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். முதல்ல கர்ப்பமா இருக்கும்போது ஒரு பெண் இறந்துட்டா அவங்கள எரிக்க கூடாதுன்னு கருட புராணம் சொல்லுது. இதுக்கு பின்னாடி ஒரு உருக்கமான காரணமும் இருக்கு. உடலை எரிக்கும் போது ஏற்படுற வெப்பத்தால வயிறு வெடிச்சு உள்ள இருக்கிற குழந்தை வெளியே வர வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அவங்கள எரிக்காம மண்ணுல அடக்கம் செய்யணும், இல்லைன்னா நீர்ல விடணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, பாம்பு கடிச்சோ இல்ல வேற ஏதோ விஷம் தாக்கியோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்களையும் தகனம் செய்யக்கூடாது. ஏன்னா விஷம் ஏறி இறந்தவங்களோட உடம்புல ஒரு விதமான உயிர் சக்தி 21 நாள் வரைக்கும் இருக்கும்னு நம்பப்படுது. அவங்க முழுசா இறந்துட்டதாக கருதப்பட மாட்டாங்க. அதனால அவங்கள எரிக்காம நீர்ல விடுறது தான் முறைன்னு சாஸ்திரம் சொல்லுது. 11 வயசுக்கு கம்மியா இருக்கிற குழந்தைகளோ இல்ல கருவிலேயே கலைஞ்ச குழந்தைகளோ இறந்துட்டா அவங்களுக்கும் தகனம் கிடையாது. சின்ன வயசுல ஆன்மாவுக்கு உடம்பு மேல பெரிய பற்று இருக்காதான். குறிப்பா பையனா இருந்தா பூணூல் கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடியும், பெண்ணா இருந்தா வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியும் இறந்துட்டா அவங்கள எரிக்காம மண்ணுல புதைக்கணும், இல்லைன்னா தண்ணியில விடணும். ஏதாவது ஒரு கொடிய தொற்று நோயால பாதிக்கப்பட்டு ஒருத்தர் இறந்துட்டா அவங்களையும் எரிக்க கூடாது. அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் காரணமும் இருக்கு. இந்த உடலை எரிக்கும் போது அந்த கிருமிகள் காத்துல பரவி மற்றவங்களுக்கும் நோய் வர வாய்ப்பு இருக்கு. அதனால மற்றவங்களை காப்பாற்றணுங்கிற நோக்கத்துல அவங்கள மண்ணில் அடக்கம் செய்யறது தான் சரின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடைசியா உலக வாழ்க்கையை துறந்து சந்நியாசம் வாங்கின மகான்கள், ஞானிகளை எரிக்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே தன்னோட புலன்களை அடக்கி உடம்பு மேல எந்த பற்றும் இல்லாம வாழ்ந்தவங்க. அவங்க ஆன்மா ஏற்கனவே புனிதமானது. அதனால்தான் அவங்கள எரிக்காம ஜீவ சமாதி வைக்கிறாங்க, இல்லைன்னா நீர்ல விடுறாங்க. ஸோ கருட புராணத்துல சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள் உங்களுக்கு புதுசா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர்.